ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் G K questions daily ten questions வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் நம்ம ஐம்பதாவது கொஸ்டின் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒன்றாவது கொஸ்டினில் ஆரம்பித்து ஐம்பதாவது கொஸ்டின் வந்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டினை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். நான் கவுண்டிங்காக மட்டும்தான் சொல்கிறேன். ஆனால் நம்ம கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் தாண்டி போயிருக்கும். உங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். ஸோ thank you guys. ஐம்பதாவது கொஸ்டின் வரல என்ன நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க, சில பேர் வந்து என்கரேஜ் பண்ணிட்டுருக்கீங்க, சில பேர் thank you சொல்லிட்டு இருக்கீங்க, சில பேர் வந்து பார்த்தா ஆன்சர் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த என்கரேஜ்க்காக தான் நான் கண்டினியூ வந்து இதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ சில நேரங்களில் லேட் ஆகலாம். என்னோடய ஒர்க், நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்லாம் இதுவாயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Saturday work day working day இருந்ததால் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இருந்தாலும் நம்ம ஐம்பதாவது கொஸ்டின் அப்படின்றதுனால நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பெருமை கொள்ளலாம். இதே போல் நம்ம ஹண்ட்ரடும் போக போகிறோம், ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரடாகவும் மாற வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட் எப்போ நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் கேட்கப்பட்ட கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் போவோம் இல்லைங்களா? ஸோ லாஸ்ட் வீடியோவில் சர்வதேச மகளிர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, மார்ச் எயிட்டுங்க. ஓகேங்களா? ஸோ மார்ச் எட்டு தான் சர்வதேச மகளிர் தினமாக வந்து கொண்டாடப்படுது. ஓகேங்களா? இப்போ தான் பார்த்தோம், பிப்ரவரி பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய மகளிர் தினமாக கொண்டாடப்படுது, சரோஜினி நாயுடு பிறந்தநாள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனோட அடிப்படையில் தான் அந்த கொஸ்டின் கேட்கப்பட்டது. சர்வதேச மகளிர் தினம் என்னைக்கு அனு அனுசரிக்கப்படுதுன்னா மார்ச் எட்டு அன்னைக்கு தான் வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ அடுத்து கூற்றை கவனி. என்னதுங்க? கூற்றை கவனி. ஸோ syllabus வைஸாக நம்ம டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், விட்ரியால் எண்ணெய். ஸோ விட்ரியால் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சயின்ஸை பொறுத்தவரையிலும் ஆசிட் பேஸ் அண்ட் சால்ட்டு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆசிட் பேஸ் சால்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். ஆசிட் பேஸ் சால்ட்டு நம்ம முடிச்சிட்டோம். அதில் இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, விட்ரியால் எண்ணெய் என அழைக்கப்படுவது சல்ஃபியூரிக் அமிலம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. H two S O four. So H two S O ஃபோர்னா sulphuric அமிலம் தான் விட்ரியால் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இது வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்வார்டிக், என்னதுங்க, அக்வாடார்டிஸ். அக்வாடார்டிஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம், அதாவது H N O three. So H N O three தான் நைட்ரிக் அமிலம். அக்வாடார்டிஸ் அப்படின்னா நைட்ரிக் அமிலம். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அடுத்து மியூரியாட்டிக் அமிலம். என்னதுங்க? மியூரியாட்டிக் அமிலம்னு அழைக்கப்படுறது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, விட்ரியால் எண்ணெய் அப்படின்னா சல்ஃபியூரிக் அமிலம், அக்வாடார்டிஸ் அப்படின்னா நைட்ரிக் அமிலம், மியூரியாட்டிக் அமிலம் அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ syllabus வைஸாக நம்ம டென் கொஸ்டின்ஸ் பார்க்கறதுனால செகண்டாக நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தாங்க. ஸோ ஏ ஏ கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் முன்னாள் முப்படைகளின் தளபதி பிபின் ராவத் சிலை டேராடூனில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க. ஸோ பிபின் ராவத் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முதல் முப்படைகளோட தளபதி இவர் தாங்க. ஸோ மூன்று படைகளுக்கும் முதல் தளபதியாக வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அரசால் என்ன பண்ணப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டு இவருக்காக ஒரு போஸ்டிங் ஏற்படுத்தப்பட்டு இவர் கொடுக்கப்பட்டதுங்க பிபின் ராவத். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பரில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஊட்டிக்கு பக்கத்தில் குன்னூரில் அந்த ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து இவர் இறந்துட்டு இருப்பார். ஸோ இவரோட சிலையை தான் என்ன பண்ணியிருக்காங்க, டேராடூன், உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய டேராடூனில் வந்து நிறுவியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா?
அடுத்து எலுமிச்சம்பழத்தை மாநில பழமாக தேர்வு செய்துள்ள மாநிலம் அசாம். ஆமாங்க. ஸோ எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தன்னோட மாநில பழமாக என்ன பண்ணியிருக்காங்க, அசாமில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்சர் கீ கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சிட்டு இருக்கு, நீங்கள் தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சரிங்க, இதை சார்ந்து நான் உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கொடுத்துட்றேன். ஸோ தமிழ்நாட்டோட மாநில பழம் எது, இந்தியாவோட அந்த தேசிய பழம் எது? ஸோ தமிழ்நாட்டோட மாநில பழமாக எது இருக்குது, இந்தியாவோட தேசிய பழமாக எது இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், அதை நம்ம ஆன்சர் பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து சி பார்க்கலாம் பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸில் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆராய அமைக்கப்பட்ட குழு ராம்நாத் கோவிந்த் குழு. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஏன்னா இப்போ ஒரு நாடு ஒரே தேர்தல்ன்றது ரொம்ப கான்ட்ரவர்சியாக மாறிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி ஆராயறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் சார்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு குழு வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். எதுக்காக இப்போ ரொம்ப முக்கியம்னா, இப்போ நடந்த சட்டசபையில் நம்ம தமிழக அரசு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான என்ன பண்ணியிருக்காங்க, தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் இது சார்ந்த கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக அமைக்கப்பட்டுள்ள குழு வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் குழு. சரிங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியா மூணாவது இடம் பிடித்துள்ளது. தவறுங்க, இதுதாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்பா தவறு அப்படின்னா, ஸோ பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிற நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. எந்த நாடுங்க? ஜெர்மனி தான் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஐந்தாவது இடத்த தான் இருக்குதுங்க. முதலிடம் அமெரிக்கா, ரெண்டாவது இடம் சீனா, மூணாவது இடம் ஜெர்மனி, நான்காவது ஜப்பான், ஐந்தாவது தான் இந்தியா. ஓகேங்களா? அப்போது ஐந்தாவது இடம் தான் இந்தியா, மூணாவது இடத்துல வந்து ஜெர்மனி இருக்குது. அங்கே தாங்க தவறாக இருக்குது. அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. இந்தியாவில் முன்னாளோட இந்தியா முதல் முப்படைகளோட தளபதியான பிபின் ராவத்தோட அந்த சிலை வந்து டேராடூனில் அமைச்சிருக்காங்க. எலுமிச்சம்பழத்தை வந்து மாநில பழமாக அறிவிச்சிருக்கிறது அசாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆராய அமைக்கப்பட்ட குழு வந்து ராம்நாத் கோவிந்த் குழு. பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தா ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ syllabus வைஸாக வரப்போ வந்து பார்த்தா நம்ம ஜியாகிரஃபி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஜியாகிரஃபியில் நம்ம வந்து முதலேருந்தே நல்லா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? எரிமலைகள் பார்த்தோம், நிலநடுக்கம் பார்த்தோம், ஸோ நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், புக் பேக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்னா, புவியின் உள்பகுதியில் காணப்படும் தகடு போன்ற திடமாக்கப்பட்ட கிடைமட்ட லாவா என்பது. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தோம் இந்த ஊடுருவிய தீப்பாறைகளோட வகைகள் நம்ம பார்த்தோம். பாத்தோலிக் பாறைகள், லாக்கோலிக் பாறைகள், லாப்போலிக் பாறைகள், சில் பாறைகள், டைக் பாறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதில் புவியோட உள்பகுதியில் காணப்படும் தகடு போன்ற, ஓகேங்களா, அப்போ கிடைமட்ட தகடு போன்ற இந்த வேர்டு தாங்க உங்களுக்கான க்ளூ வேர்டு. கிடைமட்ட தகடு அப்படின்னு வந்தாலும் என்னதுங்க, சில் பாறைகள். ஓகேங்களா? அப்போ தகடு போட்டால் சில்லுன்னு இருக்கும் அப்படின்ற ஒரு க்ளூ வேர்டு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தகடு போன்று கிடைமட்டமாக இருக்கக்கூடிய தீப்பாறைகள் என்னதுங்க, சில் பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் சி, சில் பாறைகள். ஸோ டைக் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டைக் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவர் போன்ற அமைப்பை கொண்ட பாறைகள். அப்போ சுவர் அப்படின்னா டைக். ஓகேங்களா? பாத்தோலிக் அப்படின்னா என்னதுங்க? பாத்தோலிக்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மேகம் வந்து என்ன பண்ணிடும், அப்படியே இறுகி பாறையாக மாறத்தான் நம்ம பாத்தோலிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து லாக்கோலித். லாக்கோலித்னா என்னங்க? ஸோ இந்த ஒரு பாறையில வந்து பார்த்தீங்கன்னா குழாய் மேலே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மேலே வரப்போ எப்படி இருக்கும், ஒரு அரைக்கோள வடிவத்தில் இருக்கு இல்லையா, அந்த வகையில் இருக்கக்கூடிய பாறைகளை தான் லாக்கோலித் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இதுக்கான ஆன்சர் வந்து சில்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி. ஹிஸ்ட்ரிங்க syllabus வைஸாக நம்ம பார்த்துங்கிறப்ப அடுத்து ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம சிந்துவெளி நாகரிகம் முடிச்சுட்டு குப்தாஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ குப்தாஸில் நம்ம லாஸ்ட் டேல முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ அந்த குப்தாஸோட நிர்வாக முறைகள் தான் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மகா சந்தி விக்ரஹா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குப்தா அந்த குப்தர்களோட அமைச்சரவையில் வந்து பார்த்தீங்கன்னா மகா சந்தி விக்ரஹா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அமைச்சர் குழுவிலே வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலையில் இருக்கிறவங்கள தான் அப்படி அழைப்பாங்க. ஆமாங்க, கரெக்டு தாங்க. மகா சந்தி விக்ரஹா அப்படின்னா அமைச்சர் குழுவிலே வந்து பார்த்தீங்கன்னா உயர்நிலையில் இருக்கிறவங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், தண்டநாயகா. ஸோ தண்டநாயகா அப்படின்னா என்னன்னா நீதித்துறை மற்றும் இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பொறுப்பு வகிக்கிறவங்க தான் தண்டநாயகா அப்படின்னா மகா தண்டநாயகா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கரெக்டு தாங்க. மகா அஸ்வபதி, மகா அஸ்வபதி. ஸோ அஸ்வம் அப்படின்னாலே அதை குறிக்கக்கூடியது குதிரையை குறிக்கக்கூடியது தான். அப்போ மகா அஸ்வபதி அப்படின்னா குதிரைப்படையோட தலைவர்களை தான் மகா அஸ்வபதினு சொல்லுவாங்க. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போ மகா சந்திர விக்ரஹா அப்படின்னா அமைச்சர்களில் உயர்நிலையில் இருப்பவங்க, தண்டநாயகா அப்படின்னா நீதித்துறை இராணுவம் ஆகியவற்றோட பொறுப்பு வகிக்கிறவங்க, மகா அஸ்வபதி அப்படின்னா குதிரைப்படையோட தலைவருங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விதிகள் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரொம்ப ஒரு முக்கியமான சட்ட திருத்தங்க இது. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு ஏ ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி இந்திரா காந்தி அரசால் உருவாக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைச்சிருக்கும். அதன் அடிப்படையில் இந்திரா காந்தி அரசு தான் வந்து உருவாக்கியிருக்கும். ஏ கரெக்டு தான். இது சிறு அரசியல் அமைப்பு அப்படின்னு அழைக்கப்படுது. ஆமாங்க, மினி கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டு அழைக்கப்படும். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது சிறு அரசியல் அமைப்பு, மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது. கரெக்டு தாங்க. முகவுரையில் உள்ள சமத்துவம், மதச்சார்பற்ற, ஒருங்கிணைந்த எனும் வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. முகவுரையில் வந்து பார்த்தா அந்த சமத்துவம், மதச்சார்பற்ற, ஒருங்கிணைந்த அப்படின்ற வார்த்தைகள் வந்து பார்த்தோன்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து அடிப்படை உரிமைகள் புதிதாக நான்கு ஏவில் நான்கு ஏன் மூலம் சேர்த்தது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அடிப்படை உரிமைகள் இல்லை, அடிப்படை கடமைகள். ஓகேங்களா? ஸோ அப்போ அடிப்படை கடமைகள் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இங்கே நாலு ஏழு வந்து பார்த்தோன்னா அதான் விதி ஐம்பத்தொன்று ஏ வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இங்கே வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அப்போது அடிப்படை கடமைகளுக்கான நான்கு ஏ வந்து சேர்க்கப்பட்டது வந்து பார்த்தோன்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தான். அதான் இங்கே தவறாக இருந்தது. அடிப்படை கடமைகள்னு வந்திருக்கணும். ஸோ மீதிலாம் கரெக்டு தாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி இந்திரா காந்தி அரசு தான் உருவாக்கியிருக்கும். சிறு குருச அரசியலமைப்பின் அழைக்கப்பட்டது. முகவரில் உள்ள சமத்துவ மதச்சார்பற்ற ஒருங்கிணைந்த வார்த்தைகள் வந்து சேர்க்கப்பட்டு சேர்த்திருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின்.
எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் தான் பார்த்து முடித்தோம். ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இப்போ அதனோட தொடர்ச்சி அந்த எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ. என்னதுங்க? ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருங்க? தாமஸ் மன்ரோ. ஆமாங்க. ஸோ ரயத்வாரி முறை நம்ம இந்த கொஸ்டின் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தோம். ஏன்னா தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தியிருப்பாங்க ரயத்வாரி முறையை. ஸோ எயிட்டீன் டுவெண்ட்டியில் ஓகேங்களா, யாருங்க அறி அறிமுகப்படுத்தியிருப்பாருன்னா தாமஸ் மன்ரோ அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், அறிமுகம் வந்து படுத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தா ஒரு நில வருவாயை வந்து சரியமை சரி செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு முறை தாங்க. ஓகேங்களா? சரி அடுத்து பாருங்கள், இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தா எம் எஸ் சுவாமிநாதன். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ இந்தியாவோட பசுமை புரட்சியின் தந்தைன்னு அழைக்கப்படுறது எம் எஸ் சுவாமிநாதன், இதுவும் கரெக்ட் தான். ஸோ என்ன பண்ணியிருப்பார், நிறைய கோதுமை ரகங்களையும் நெல் ரகங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். அதனால் இவர் பசுமை புரட்சியின் தந்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட வங்கிகளின் எண்ணிக்கை பாருங்கள். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய வங்கிகளை வந்து நாட்டுடைமை ஆக்கியிருப்பாங்க. அப்போ நாட்டுடைமை ஆக்க வங்கி ஆக்கப்பட்ட வண்டிகளோட வங்கிகளோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை பத்தொன்பது அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பதினாலு வங்கிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நாட்டுடைமை ஆக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு ஆறு வங்கிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நாட்டுடைமை ஆக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக விஜயா வங்கி ஊரில் என்ன பண்ணியிருப்பாங்க, நாட்டுடைமை வந்து ஆக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுனா பதினாலு வங்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுனா ஆறு வங்கி. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் திட்டக்குழு அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வந்திருக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றது வந்து தவறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை அதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருந்தோங்க, ஆகஸ்ட் நன்கொடை அல்லது தீபாவளி அறிவிப்பு தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது தனிநபர் சத்தியாகிரகத்துடன் தவறானது எது? ஸோ பார்க்கலாம் பாருங்க. ஆகஸ்ட் நன்கொடையை எதிர்த்து காந்தி அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொடங்கினார். ஆமாங்க. ஸோ தனிநபர் சத்தியாகிரகத்தை என்ன பண்ணுறாரு காந்தி வந்து இந்த ஆகஸ்ட் நன்கொடையை எதிர்த்து வந்து என்ன பண்ணுறாரு, ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. ஸோ ஏன் முதல்ல எதிர்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆகஸ்ட் நன்கொடை எதற்காக கொண்டு வரப்படுதுன்னா உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்துறதுக்காக என்ன பண்ணுறாரு இந்த நிலுத்துவ பிரபு வந்து பார்த்தா சில சலுகைகளை வந்து கொடுப்பாரு. ஓகேங்களா? உங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறேன், அரசியலமைப்பு எழுதுறதுக்கான இது கொடுக்குறேன், சிறுபான்மையினருக்கு வந்து இது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய சிறப்பம்சமான விஷயங்களை வந்து சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து பிரச்சனை உருவாக்குது, இது நம்மளுக்கு தேவையில்லாத அப்படின்னு சொல்லி நம்ம காந்தி வந்து என்ன பண்ணியிருப்பார், ச தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். ஓகேங்களா? ஸோ அவரால் தேர்வு செய்யப்பட்டவர் தான் யாருன்னா ஆச்சரிய வினோபாவே. அப்போ முதல் தனிநபர் சத்தியாகிரகி யாருன்னா ஆச்சரிய வினோபாவை தான் வந்து முதல் தனிநபர் சத்தியாகிரகி ஆரம்பிச்சிருப்பார். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி நேதாஜி. தவறுங்க இது. ஏங்க? ஏன்னா இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நேரு.
ஓகேங்களா? ஸோ காந்தியோட நெருங்கிய நண்பரான ஜவஹர்லால் நேரு தான் இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகியாக வந்து காந்தியால் அறிவிக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ மூணாவது சத்தியாகிரகி பட்டேல் கரெக்டுங்க. நான்காவது சத்தியாகிரகி தான் யார்? நேதாஜி. யாருங்க? நான்காவது சத்தியாகிரகி தான் வந்து நேதாஜி. அப்போது ஆயிரத்தி அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் யார்? காந்தி வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவரால் வந்து கைகாட்டப்பட்டவர் தான் முதல் தனிநகர் சத்தியாகிரகி ஆச்சாரிய வினோபாபா. ரெண்டாவது தனிநகர் சத்தியாகிரகி வந்து ஜவஹர்லால் நேரு, மூன்றாவது வந்து பட்டேல், நான்காவது வந்து நேதாஜி. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எயிட், யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக சங்ககால பாடல்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சங்ககால பாடல்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படித்தவங்க கெஸ் பண்ணுவீங்க. சங்ககால பாடல்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, கரெக்டு தாங்க. இதில் அகத்திணை பாடல்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆமாங்க, மொத்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, கரெக்டு தான். அதில் அகத்திணையை சார்ந்த பாடல்கள் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பாடல்கள், இதுவும் கரெக்டு தான். அதில் புறத்திணை சார்ந்த பாடல்கள், ஓகேங்களா, எதுங்க இந்த சங்ககால பாடல்கள்லேயே புறத்திணை சார்ந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்தொன்பது, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ சங்ககால புலவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது, தவறுங்க. ஏங்க? ஏன்னா சங்ககால புலவர்களோட எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி மூணு, இதில் பெண் புலவர்களோட எண்ணிக்கை தான் நாற்பத்தி ஒன்பது. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. மொத்த புலவர்களோட எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி மூணு, அதில் பெண்பால் புலவர்களோட எண்ணிக்கை தான் நாற்பத்தி ஒன்பதுன்னு வரணும். அப்போ கூற்று நாலு இங்கே தவறாக இருக்கிறதுனால ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு மூணு சரி. அப்போ சங்ககால பாடல்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, அதில் புறத்திணை சார்ந்தது வந்து ஐநூற்றி பத்தொன்பது, அகத்திணை சார்ந்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ அகத்திணை பாடல்கள் தாங்க அதிகமாக இருக்குது. சரி, இங்கே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேங்க. சங்ககால பாடல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிக பாடல்களை பாடிய அந்த கவிஞர் யார்? ஓகேங்களா? ஸோ அந்த கவிஞர் யார் அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லைனா அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைனுங்க. ஸோ யூனிட் நைனை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸோ விமான போக்குவரத்து. நம்ம ஒரு ஒரு போக்குவரத்து சார்ந்த விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ முதல் இந்திய விமான போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தொடங்கப்பட்டது. ஸோ முதல் இந்திய போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ அலகாபாத்திலிருந்து நைனிக் அப்படின்ற இடத்துக்கு கடிதங்களை எடுத்துன்னு போகிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, ஹென்ரி பிக்யூர் அப்படின்றவரால் என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். இது கரெக்டு தான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தான் முதல் விமான போக்குவரத்து கடிதத்தை எடுத்துன்னு போகிறதுக்காக ஏற்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு இப்போ விமான நிலையங்கள்னா விமானங்கள்னா பண்ணப்பட்டிருக்கும், அவை தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல எட்டு விமான நிறுவனங்கள் தேசியமாக்கப்பட்டன, இதுவும் கரெக்டு தாங்க. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நிறுவப்பட்டது. இது தாங்க இங்கே தவறு.
ஏன்பா? ஏன்னா இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நிறுவப்பட்டது. ஸோ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் நிறுவியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு தாங்க. ஸோ போ தரைவழி போக்குவரத்து அமைச்சகத்தால் க கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சால் நிர்ணயிக்கப்படுது. சி தான் அங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் சிங்க. இந்தியாவில் தற்போது பத்தொன்பது சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன. ஸோ இந்தியாவில் இப்போது தற்போது பத்தொன்பது சர்வதேச விமான நிலையங்கள் வந்து உள்ளன. இது கரெக்டு தாங்க, ஸ்பேர் புக்கு பிரகாரம். ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் இருக்கிற அந்த கண்டென்ட் பிரகாரம் இந்தியாவில் தற்போது பத்தொன்பது சர்வதேச விமான நிலையங்கள் தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? சரிங்க சார். அப்போ இது கரெக்டாக இருக்குது. அப்போ இங்கே சி தான் தவறாக இருந்தது. நான் வந்திருக்கணும் நைன்டீன் நைன்டி ஃபைவ்னு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் கொஸ்டின். என்னதுங்க? மேக்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஏபிசி ஆகிய மூவருக்கிடையே தலா ரூபாய் ஐந்து, ரூபாய் பத்து, ரூபாய் பதினைந்து குறைக்கப்பட்ட நிலையில் ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதை மூணு is to நாலு is to ஐந்து என்ற விகிதத்தில் பிரிக்க பி பெறும் பங்கு யாது? பாருங்க, இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஏபிசி மூணுக்கு மூணு பேருக்கு என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ குறைக்கிறாங்க? ஏக்கு அஞ்சு ரூபாவும் பிக்கு பத்து ரூபாவும் சிக்கு பதினஞ்சு ரூபாவும் குறைக்கப்பட்ட பிறகு ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதை மூணு is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் பிரித்ததுக்கப்புறம் பி எவ்வளோ பெரும் பங்கு பெறாரு அப்படின்னு இருக்காங்க. அப்போ முதல்ல மொத்தத்தை எவ்வளோ கழிக்கிறாங்க பாருங்கள், பாஞ்சு ஒரு இருபத்தஞ்சு, மொத்தம் முப்பது ரூபா கழிக்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பதுலேருந்து முப்பது ரூபா கழிச்சா எவ்வளோங்க? ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. அப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூபா எப்படி பிரிக்கிறாங்க? மூணு is to நாலு is to அஞ்சுன்னு பிரிக்கிறாங்க. அப்போ மூணு is to நாலு is to அஞ்சு, மூணு is to நாலு is to அஞ்சு. நம்ம எப்பவும் போல் என்ன பண்ண போகிறோம்? இது மூணுத்தையும் கூட்டினா என்ன வரும் பாருங்க, நாலு அஞ்சு ஒன்பது, ஒன்பது மூணு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு. நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிருக்கு? ரெண்டாயிரத்தி நானூறு. அந்த முப்பது ரூபா கழிச்சதுக்கப்புறம் அப்போ ரெண்டாயிரத்தி நானூறு பன்னெண்டால் அடித்தோம் அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, அப்போ இரநூறு. அப்போ ஒரு பங்கு நம்மளுக்கு எவ்வளோன்னு கிடச்சிருச்சுங்க? இரநூறுன்னு கிடச்சிச்சுங்க. ஒரு பங்கு இரநூறுன்னு கிடச்சிச்சு. எது தான் கேட்குறாங்க? பி தான் கேட்குறாங்க. அப்போ பியோட பங்கு எவ்வளோங்க? நாலு பங்கு. அப்போ நாலு இன்ட்டு இரநூறு ஈக்குவல் டு எட்நூறு. இங்கே தாங்க ட்விஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா எவ்வளோ குறைச்சதுக்கப்புறம் இது கிடச்சிக்குது? பத்து ரூபா குறைச்சதுக்கப்புறம் தான் இந்த வேல்யூ கிடச்சிக்குது. நம்ம அதை வச்சு தான் கால்குலேட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த பத்து ரூபாவை நம்ம கூட்டிக்கணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் எட்நூற்றி பத்து. அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புரியுதுங்களா? இதை போன டைம் பார்த்தா அதே மாடல் தான், கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்துருக்கோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ ஏக்கு ஏன்னு கேட்டாங்கன்னா அஞ்சு ரூபா கூட்டிக்க போகிறோம், பின்னு கேட்டாங்கன்னா பத்து ரூபா கூட்டிக்க போகிறோம், சின்னு கேட்டாங்கன்னா பாஞ்சு ரூபா கூட்டிக்க போகிறோம், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ சரிங்க. ஆமாங்க, இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா? சரி, இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னென்னா, இந்த கொஸ்டினும் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு இது விவாதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. ஓகேங்களா? அதனால் இது சார்ந்த கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உச்சநீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரத்தை தடை விதிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூணு விதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட மூன்று முக்கியமான விதிகள் எது? அந்த விதிகளில் அந்த விதி எது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானே கிட்டத்தட்ட ஆன்சர் அவர் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, கமெண்ட் ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கான விளக்கத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.